Ethirneechal சீரியலில் அடுத்து என்ன நடக்கலாம் அப்படின்னா, ஆதி குணசேகரன் இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி முடிக்கணும் அப்படின்னு ஒரு சாமியார் வர சொல்லி வீட்டில் பூஜை பண்ணுறாரு. இந்த வீட்டு உயிர் பலி போயிருக்கு, இதுக்கு மேலே இந்த வீட்டில் எந்த ஒரு உயிரும் போகக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் இந்த வீட்டில் நடக்கிற நல்ல காரியம் நல்லபடியாக நடக்கணும், அதுக்கு எந்த தடங்களும் வந்தாலும் அது எல்லாத்தையும் சரி பண்ணிடணும் அப்படின்னு ஆதி குணசேகரன் ஒரு பூஜை பண்ணுறாரு. அது எப்படி ஆதி, இதெல்லாம் வேலைக்கு ஆகுமா? நீ கொண்டு வந்து இப்படி கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் ஒரு வயசானவரை அடித்து கொல்லுவ, கொன்னுட்டு அதுக்கு ஒரு பரிகார பூஜை பண்ணால் சரியாயிடுமா அப்படின்னு தான் நமக்கு கேட்கணும்னு தோணுது. என்ன பண்ணுறது, ஆதி குணசேகரன்ட்ட பணம் இருக்குது, அவர்கிட்ட பவர் இருக்குது, அந்த பணத்தையும் பவரையும் வச்சு எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம்னு நினைக்கிறாரு. ஆனால் வீட்டில் நீ வச்சிருக்க 3 பொம்பளைங்க, அவங்க சும்மா விட்டுருவாங்களா? அவங்க தான் உனக்கு இருக்கிற யமனே. ஸோ அவங்க கண்டிப்பாக நீ பண்ண எல்லா தப்புக்கும் உன்னை வச்சு செய்யாமல் விட மாட்டாங்க. அதுக்காக தான் இப்போ புதுசாக பார்கவி அந்த வீட்டுக்கு கொண்டு வரணும். ஏன்னா நம்மளை விட அதிகமாக காயப்பட்டிருக்கிறதும் அதிகமாக இழந்திருக்கிறது பார்கவி தான். பார்கவி வந்தால் மட்டும்தான் இந்த ஆதி குணசேகரனுடைய ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டலாம் அப்படின்னு எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் பார்கவியை ஜீவானந்தம், பார்கவி நீ நினைக்கிற மாதிரி அவங்க சாதாரண ஆளுங்க இல்லை, இதுங்கெல்லாம் பெரிய நரி கூட்டம், இதுங்க என்ன வாழும் பண்ணி நம்மளை ஒன்றுன்னு ஆக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு உன்னை பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது பார்கவி. ஏன்னா நான் தான் உன்னையும் உங்கள் அப்பாவையும் அந்த வீட்டுக்கு சமாதானம் பேச அழைச்சிட்டு போனேன். ஆனால் கடைசியில் என் கண் முன்னாடியே என்னால் ஒன்றும் பண்ண முடியாமல் உங்கள் அப்பாவை நீ இழந்து நிற்கிற. அதுக்கு நானும் ஒரு பக்கம் காரணம்னு நினைக்கும் போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குமா பார்கவி. அதனால தான் சொல்கிறேன், இதுக்கு மேலே நீங்கள் இருக்க தேவையில்லை. என்னுடைய விருப்பம் என்னென்னா நீ இந்த ஊரை விட்டு வெளியில் போயிடணும். சொல்லப்போனால் நீ நல்லா படிச்சிருக்கமா, உனக்கு நான் கனடாவில் ஒரு வேலை வாங்கி தரேன், அங்கே போயிடு. அங்கே போயிட்டுனா உன் லைஃப் ஸ்டைலே மாறிடும், நீ எல்லாத்தையும் மறந்துடுவ. மறந்துட்டு உனக்குன்னு ஒரு புதிய வாழ்க்கையை நீ அமைச்சுக்கோ பார்கவி, அதுதான் சரிப்பட்டு வரும். இவங்களாம் சொல்கிற மாதிரி நீ அந்த வீட்டுக்கு போயிட்டு உங்கள் அப்பா இழந்ததுக்காக அந்த ஆதி குணசேகரனையும் அவன் தம்பிகளையும் பழி வாங்கணும்னு நினச்சி உன் வாழ்க்கையை நீ இழந்துடாதம்மா. அவங்க சொல்கிறது சரிதான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அது எல்லாமே அதே மாதிரி போகும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாதுமா. இங்கே எந்த மாதிரியான பிரச்சனைகளாலும் போகலாம், அதில் உனக்கு திரும்பவும் ஆபத்து ஏற்படலாம். ஆனால் எனக்கு உன்னை பார்க்க பார்க்க என் பொண்ணு ஞாபகமாக வருது. இதே மாதிரி தான் நானும் கஷ்டப்பட்டேன். ஆனால் என் மனைவி இழந்துட்டு நான் இன்றைக்கி நிற்கிறேன். அதுக்கு காரணமும் அவனுங்க தான். ஆனால் என்னால் அவங்கள மோதி ஜெயிக்கவே முடியலமா. ஒரு ஆம்பளையாக என்னால் அவங்கள மோதி ஜெயிக்க முடியல. நீ ஒரு தனி ஒரு பொண்ணாக இருந்து அவங்கள ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேம்மா. அதான் தான் சொல்கிறேன், நீ இங்கேருந்து இருக்கிறத விட கனடா போகிறது சரிம்மா. நீ ஓகே சொன்னனா நான் இப்பயே போய் ஏர் ட்ராவல்ஸில் பேசி டிக்கெட் புக் பண்ணி உன்னை உடனடியாக அனுப்புறதுக்கு எல்லா வேலையும் ரெடி பண்ணுவேன். ஏன்னா அந்த ஆதி குணசேகரன் சும்மா இருக்க மாட்டான். உன்னை அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புனதுக்கு காரணமே அந்த வீட்டுக்குள்ளே உனக்கு எது நடந்தாலும் அதுக்கு பொறுப்பு அந்த ஆதி குணசேகரன் தான். ஆனால் இப்போது உன்னை என் பொறுப்பில் நான் அழைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ உனக்கு எது நடந்தாலும் சரி அதுக்கு காரணம் நான் தான் சொல்லி என் மேலே பழிய போடுவாங்க. அதனால் அதுக்காக அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த ஆதி குணசேகரன் நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண மனுஷன் கிடையாது. அவன் ஒரு மிருகமாக. இங்கே ஜீவானந்தம் பயங்கரமாக பில்டப் பண்ண ஒரு கட்டத்துக்கு மேலே பார்கவி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் சார், என்னால் இனிமேல் இங்கேருந்து இவங்க மத்தியில் போராட முடியும்னு எந்த ஒரு நம்பிக்கையும் எனக்கு இல்லை சார். நீங்கள் சொல்கிற மாதிரி நான் கனடாவுக்கே போயிடுறேன் சார். எனக்கு யாருமே வேணாம் சார். அந்த வீட்டை பார்க்கும்போதெல்லாம் எங்கள் அப்பா அந்த வீட்டு வாசலில் அடி வாங்கினதும் எங்கள் அப்பா கடைசி நேரத்தில் உயிர் விட்டதும் தான் எனக்கு ஞாபகத்தில் வந்து வந்து போகுது சார். அதை நினைக்கும் போது அப்படியே ஒரு கத்தி எடுத்து போய் அந்த ஆதி குணசேகரனையும் அந்த வீட்டில் இருக்கவங்களையும் அப்படியே கத்தியால் குத்தி கொல்லணும் போல் தோணுது சார். பார்கவி, அப்போல்லாம் யோசிக்காதம்மா, வேண்டாம்மா, நீ கனடாவுக்கே போமா அப்பனா. சரிங்க சார், நான் அங்கேயே போயிடுறேன் சார், என்னால் இங்கே இருக்க முடியல சார், இருக்கிற ஒவ்வொரு செகண்டும் எங்கள் அப்பா தான் சார் யோசிக்க தோணுது அப்படின்னு பார்கவி சொல்கிறாங்க. உடனே ஜீவானந்தம் ஏர்லைன்ஸில் பேசி கனடா போகிறதுக்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணுறாரு. ஆனால் இங்கே ஜனனி பார்கவி இந்த வீட்டுக்கு கொண்டு வந்து தீரணும் ஒரு முடிவோட போயிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக அவங்களுடைய லாஸ்ட்டு சிக்னல் டவர் எங்கே காட்டுனுச்சு, அது எங்கே கட்டாயிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம தர்ஷன் பேசுனது எல்லாமே ஈஸ்வரிக்கு ஒரு மாதிரி மனசுல ஓடிக்கிட்டே இருக்குது. தர்ஷன் பாவம் இல்லையா, தர்ஷன் இந்த வீட்டில் பண்ண எல்லா தப்புக்கும் சேர்த்து பிராச்சித்தமாக பார்கவியை கல்யாணம் பண்ணி அவளுக்கு நன்றி கடனை செலுத்தணும்னு நினைக்கிறான். அந்த புள்ள பாவம், பார்கவி மட்டும் கிடைக்காம போயிட்டா தர்ஷன் கண்டிப்பாக மன உளைச்சலுக்கு உள்ளாயிடுவான் அப்படின்னு ஈஸ்வரி நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, என்னதான் இருந்தாலும் தான் பெற்ற புள்ள இல்லையா, அதனால் தான் பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு நம்ம ஈஸ்வரி நினைக்கிறாங்க. இதில் ஒரு சுயநலமும் இருக்குது, பொதுநலமும் இருக்குது. பொதுநலங்கிறது பார்கவியை வந்து நம்ம தர்ஷனோட சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் தர்ஷன் பண்ண முட்டாள்தனத்தால் தான் இவ்வளோ பிரச்சனையுமே. தர்ஷன் பண்ண அந்த கேட்டுக்கட்ட வேலையால் தான் இன்றைக்கி பார்கவி அவங்க அப்பா இழந்து நிற்கிறாங்க. ஆனால் இது தெரிஞ்சிருந்துமே ஈஸ்வரி பார்கவிக்கு நல்லது பண்ணுறேன் அப்படின்னு தர்ஷனை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. தர்ஷன் இதுக்கு முன்னாடி இப்படி தான் கெட்டவனாக இருந்தான். அப்புறம் திருந்தி அம்மா பேச்சை கேட்டான். திரும்பவும் அப்பா தான் முக்கியம்னு சொல்லி இப்போது பார்கவியோட அப்பாவை கொன்னுட்டான். திரும்ப நல்லவனாக மாறிட்டான். இப்படி ஒரு ஸ்டேபிளாக போகாத ஒரு பையனுக்காக ஈஸ்வரி இந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறது நமக்கு கொஞ்சம் யோசிக்க தான் வைக்கிது. அது ஒரு பக்கம் இருக்க, இப்போது ஈஸ்வரி வந்து ஜனனிகிட்ட பேச, ஜனனி வந்து நான் வந்து பார்கவி அப்புறம் நம்ம ஜீவானந்தம் ரெண்டு பேர் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் இருந்துச்சுலக்கா, அவங்களுடைய லாஸ்ட் சிக்னல் எங்கே கட்டானுச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாக்கா. அவங்க அதுக்கு பக்கத்தில் தான் ஒரு வீட்டில் இருக்கிறதாகவும் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் விசாரிச்சு சொல்லிட்டாங்க. நான் இப்போ உடனே கிளம்பி அந்த ஊருக்கு போனேங்க்கா. போயிட்டு ஜீவானந்தம் சாரை பார்த்து பேசி என்னாச்சுன்னு கேட்டுட்டு அவங்கள்ட்ட இந்த கல்யாணத்தை பற்றி பேசி முடிவு பண்ணிட்டு நான் வரேன்க்கா. நாம் வாக்கு கொடுத்த மாதிரி கண்டிப்பாக தர்ஷனுக்கும் பார்கவிக்கும் கல்யாணம் பண்ணி வைப்போங்க்கா. கல்யாணம் பண்ணி வச்சுட்டு பார்கவியை அந்த வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும். கொண்டு வந்து பார்கவியை அப்பாவுக்கு என்ன நடந்துச்சோ அந்த மிகப்பெரிய பாவத்துக்கு பிராச்சித்தமாக பார்கவி மூலியமாகவே அவங்களுக்கெல்லாம் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கணுக்கா அப்படின்னு ஜனனி வீடு கொண்டு பேசுகிறாங்க. ஈஸ்வரியும் அதை அப்படியே பேசும்போது நம்ம அன்பு அந்த பக்கம் மாடிக்கு வரும்போது எல்லாத்தையும் கேட்டுறாங்க. ஓ, அப்போ அந்த பார்கவி ஜீவானந்தம் ரெண்டு பேரையும் இங்கே வீட்டுக்கு கொண்டு வர போகிறீங்களா? பார்கவியை தர்ஷனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீங்க, அது மூலியமாக எங்களை பழி வாங்க போகிறீங்களா? விடமாட்டேன் அப்படின்னு நம்ம அன்பு நேராக ஓடி போய் இங்கே அறிவுக்கரசி அக்காட்ட எல்லாத்தையும் ஒப்பிச்சிடறாங்க. அக்கா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குக்கா, அவங்க பேசலாம் வச்சு பார்க்கும்போது அவங்க இந்த கல்யாணத்தை நடத்த விட மாட்டாங்க போலக்கா அப்படின்னு சொல்ல, அறிவுக்கரசி இங்கே படித்தாலும் அதெல்லாம் ஒன்றுமே நடக்காது, அவளுங்க என்ன வேணாலும் திட்டம் போடட்டும், அவளுங்க போகிற திட்டம் எதுவுமே பலிக்காது, அக்கா நான் இருக்கேன்ல முல்ல, போ, அந்த ஜனனி எங்கேயோ பார்கவி ஜீவானந்தம் ரெண்டு பேரையும் கண்டுபிடிச்சிட்டாலாம். ரெண்டு பேர்ட்டையும் பேசி கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ண போகலாம். நீ போ முல்ல, நீ போயிட்டு நம்ம ஆளுங்க அழைச்சிட்டு போயிட்டு அந்த ஜனனி புள்ள எங்கே போகிறான்னு பாரு. அவள் எங்கே போகிறான்னு பொறுத்து அவள் பின்னாடியே போயிட்டு அந்த பார்கவி ஜீவானந்தத்தை அவள் எங்கே பார்க்காலோ அங்கேயே நிற்க வச்சு கண்டம் துண்டமாக வெட்டு. அவளுங்களை வெட்டுற வெட்டில் இந்த ஜனனி இதுக்கப்புறம் நம்ம பக்கம் வரவே கூடாது. கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த வீட்டில் எந்த ஒரு உயிர் பலியும் போகக்கூடாதுன்னு தான் நானும் பொறுமையாக போயிட்டுருக்கேன். ஆனால் இப்போது வீட்டுக்கு வெளியில் ஆடுங்கள்லாம் போயிடுச்சு. ஆடுங்க எங்களை வெட்டுங்க வெட்டுங்கன்னு தலையை ஆட்டி நிற்கிது. போய் வெட்டி விடு, பார்த்துக்கலாம். ஆனால் இது நம்ம தான் செஞ்சங்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது முல்ல. சரி அறிவு சொல்லிட்டால, நம்ம வெளியூர் பசங்க இருக்காங்க, அவங்கள வச்சு காரியத்தை கட்சி தான் முடிச்சிடுறேன். நான் முடிச்சவனுக்கு கால் பண்ணுற அறிவு அப்படின்னு சொல்லிட்டு முல்லை கிளம்புறான். முல்லை கிளம்புன கொஞ்ச நேரத்தில் அன்பை பார்த்தா அன்பு ஒரு மாதிரி சோகமாக நிற்கிறாங்க. அறிவு போயிட்டு, என்னம்மா ஏன் கண்ணு சோகமாக இருக்க? நீ சொன்ன மாதிரி நான் முல்லையை அமுச்சிட்டேன். முல்லை வெளியூர் பசங்களை வச்சு அந்த பார்கவி ஜீவானந்த ரெண்டு பேரையும் போட்டு தள்ளிடுவான். அதுக்கப்புறம் உனக்கு எந்த இடத்துல இருக்காது அன்பு. நான் சொல்கிறேன்ல, ஆதி குணசேகர மாமா தெளிவாக சொல்லிட்டாரு, உனக்கும் தர்ஷனுக்கு தான் கல்யாணம் நடக்கும்னு சொல்லிட்டு. அதை மீறி தர்ஷனை வேறு யாருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிட முடியாது. அக்கா நான் உன் கூடயே இருக்கேம்மா. அதனால் நீ எதை பற்றியும் யோசிக்காமல் தர்ஷன் மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அடுத்தது எந்த ஊருக்கு நீ ஹனிமூன் போகலாம், என்ன பண்ணலாங்கிறத மட்டும் யோசிமா. இல்லைக்கா, தர்ஷனும் என்ன செய்ய மூஞ்சி தூர பேச மாட்டான். இங்கே பாரு அன்பு, நான் தான் சொல்கிறேன்ல, அவனுங்க ரெண்டு பேரையும் வெட்டுற வெட்டில் தர்ஷன் நார்மல் ஆகிடுவான். பார்கவி நமக்கு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவனால் என்ன பண்ண முடியும் சொல்லு? அதுக்கப்புறம் நீ தான் உலகம்னு சொல்லி உன் பின்னாடியே வருவாம்மா. அதனால் நீ என்ன பண்ணலாம், எங்கே ஹனிமூன் பண்ணலாம்னு மட்டும் யோசி, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அறிவு அந்த பார்கவியை எப்படி தான் முடிச்சு விட்டுறணும் அப்படின்னு ஒரு முடிவோடு இருக்காங்க. இப்படி அறிவுக்கரசி பார்கவி கதையை முடிக்க போகிறாங்க. ஜனனி பார்கவி தேடி அந்த வீட்டுக்கு போகிறாங்க. ஈஸ்வரி தர்ஷனுக்கு பார்கவியை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவோடு இருக்காங்க. இதில் யாருடைய திட்டம் நடக்க போகுது, என்ன நடக்க போகுது? தர்ஷன் பார்கவி கையை பிடிப்பாரா? பார்கவிக்கு பண்ண எல்லா துரோகத்துக்கும் தர்ஷன் மன்னிப்பு கேட்டு பார்கவிக்கு வாழ்க்கை கொடுத்து ஒரு வழியாக தான் அப்பாவை பழி வாங்குவாரா? என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.